Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுக அரசாங்கத்திற்கும் மற்றும் காவல்துறையினருக்கும் கடவுள்தான் புத்தி கொடுக்க வேண்டுமென காடேஸ்வர சுப்பிரமணியம் விமர்சனம். கோவை டவுன்ஹாலில் உள்ள கோணியம்மன் கோவிலில் இந்து முன்னணி மாநில தலைவர் சுப்பிரமணியம் வங்கதேசத்தில் சிறுபான்மையின இந்துக்கள் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தி கலவரம் நடந்து வருவதை கண்டித்தும் போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதிக்கவில்லை குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசியவர், வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது கடும் தாக்குதல்கள் நடத்துகின்றனர். அங்கே சிறுபான்மையாக இருக்கின்ற இந்துக்கள் தங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாமல் தவித்து வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாட்டின் எல்லையில் காத்து கிடக்கின்றனர். பெண்களும் குழந்தைகளும் பலவந்தமாக தாக்கப்படுகின்ற காட்சிகள் உலகம் முழுக்க எதிர்ப்பை உண்டாக்கி இருக்கிறது. மதத்தின் பெயரால் வங்கதேசத்தில் நடைபெறும் இந்துக்களின் மீதான தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும் என்றும், மத்திய அரசு இதில் உடனடியாக தலையிட்டு வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்து முன்னணி சார்பாக இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தோம். ஆனால் அதற்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. தமிழகத்தில் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அழக்கூட உரிமையில்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கின்ற தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிமன்றத்தை நாடி ஆர்ப்பாட்டத்திற்கான அனுமதியை இந்து முன்னணி பேரியக்கம் நிச்சயம் வாங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சுதந்திர தின ஊர்வலங்களுக்கு கூட தமிழகத்தில் தடை விதிப்பது நியாயமில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். ஜனநாயக நாட்டில் பேச்சுரிமையை தடை செய்வது ஏற்புடையதல்ல. திமுக அரசு எமர்ஜென்சி காலத்தைப் போல நடந்து கொள்கிறது என குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு பங்களாதேஷில் பாதிக்கப்பட இந்துக்களுக்கு குரல் கொடுக்கும் வகையிலே தமிழ்நாடு முழுவதும் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடப்பதாக முடிவு செய்யப்பட்டு காவல்துறையிடம் அனுமதி கேட்டு மனு கொடுத்திருந்தோம். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த அரசாங்கத்தை ஏற்று போராடுறது இந்து முன்னணிக்கு மாற்று கருத்து இல்லை. அது அந்த நாட்டினுடைய அவர்களுடைய விருப்பம். அதனுடைய பேர்ல அங்க இருக்கக்கூடிய இந்து கோயில், இந்துக்கள் வீடு, இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுகின்றார்கள், நிர்வாணப்படுத்தப்படுகின்றார்கள், கோயில் இழுக்கப்படுகின்றது. அங்க இந்துக்கள் நிம்மதியா வாழ முடியாம அங்க தொடர்ந்து வன்முறை நடந்து கொண்டிருக்கின்றது. லண்டன்லையும் கூட இந்துக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. அமெரிக்கா குரல் கொடுத்திருக்கின்றது. நாம் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்று இங்க தமிழ்நாட்டிலே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக இந்து முன்னணி முடிவு செய்ததை இந்த இந்து விரோத அரசாங்கமானது அனுமதி மறுக்கப்படுகின்றது.
அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது திமுக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றது. இது ஜனநாயக நாடு. இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு இந்து முன்னணிக்கு உரிமை இருக்கின்றது. இது அரசாங்க அராஜக அரசாங்கமானது அடக்க வேண்டும் என்று நினைக்கின்றது. இந்து முன்னணி தடையை மீறி பல்வேறு போராட்டங்கள் செய்திருந்தாலும் கூட ஜனநாயக முறை பிரகாரம் நீதிமன்றம் சென்று அனுமதி பெற்று இந்த ஆர்ப்பாட்டம் செய்ததாக முடிவு செஞ்சு இன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டமானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்து முன்னணி கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இன்றைக்கு அம்மனிடத்திலே இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும், நல்ல வழிகாமிக்க வேண்டும் என்று இந்த அம்மனிடத்திலே முறை முறையிடுவதற்காக நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். இந்த அரசாங்கம் இதை மாற்றி கொள்ள வேண்டும், இந்த அடக்குமுறையை. நேற்றைக்கு தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு ஊர்வலம் செல்வதற்காக அண்ணாமலை திருப்பூரில் ஒரு அனுமதி கேட்டிருந்தார். அதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. இந்த நாட்டில் ஒரு தேசிய கொடி எடுத்து செல்வதற்கு கூட இந்த திமுக அரசாங்கமானது தடை செய்கின்றது. தொடர்ந்து இது மாதிரி இந்து விரோத போக்கை கடைபிடிக்கின்றது. கோயிலை காப்பாற்ற வேண்டும், கோயில் நிலங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம். அதற்கும் தடை விதித்தாங்க. தடையை மீறி பண்ணுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த அரசாங்கமானது ரொம்ப மோசமா போய் கொண்டிருக்கின்றது. கடவுள் நல்ல புத்தியை கொடுக்கணும், நல்லா வழிகாமிக்கணும். எப்படி ஒரு பந்து தட்ட தட்ட வேகமா உயர்ந்து கொண்டிருக்கின்றதோ, இந்த அரசாங்கம் இந்து இந்துக்கள் மீது எவ்வளவு பெரிய தடை போட்டாங்க கூட அதை மீறி இந்த அரசாங்கத்தை வருகின்ற காலங்களிலே காணாமல் செய்யும் என்று இந்து முன்னணி நம்புகின்றது. நீங்க தான் கேட்கணும்.
எவ்வளவு கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்குது, எவ்வளவு இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தாக்கப்பட்டிருக்காங்க, இந்த டேட்டா சொல்லுங்க.
பங்களாதேஷ் பத்தி நமக்கு இன்னும் முழு விவரம் எவ்வளவு எண்ணிக்கைன்னு தெரியல. ஆனா பல இடங்கள்ல கோவில் இடிச்சிருக்காங்க, பல பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா ஒரு பெரிய பாடகர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாடகர் வீடு சூறையாடப்பட்டிருக்கு. அன்னைக்கு அவர் இல்லை, அவர் இருந்திருந்தாருன்னா அன்னைக்கு அவரை படுகொலை செய்யப்பட்டிருப்பார். வீடுகள் இடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி முக்கியமான நபர்கள் இந்துக்களினுடைய வீடுகள்லாம் நிறைய இடிச்சிருக்காங்க. நமக்கு அது சரியான கணக்கு தெரியல. சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் தினசரியும் மல்டர் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக போகுது. இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு அதிகமாக போகுது அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசமாக போயிட்டு தினசரி ஏதோ ஒரு பக்கம் ரவுடிகள்னால கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த அரசாங்கம் அதையெல்லாம் விட்டுட்டு ஜனநாயக போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது.
அனுமதி கூட சட்ட சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க.
இந்த சம்பவம் நடக்கிறது வந்து ஒரு வெளிநாடு வெளியுறவுத்துறை என்ன பண்ண
நாம கேட்கறத இந்த ஆர்ப்பாட்டம் மத்திய சர்க்கார் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிதான் நம்ம கேட்டிருக்கோம். அப்படிதான் நம்ம போலீஸ்கிட்ட அனுமதியும் கூட அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அங்கே இந்துக்களுக்கு இந்த அரசாங்கமானது உடனே இப்போ என்ன கொடுக்கணும் அப்படி பாதுகாப்பு கொடுக்கணும். அங்கே இருக்க இந்துக்கள்லாம் வந்து இந்த நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் மத்திய சர்க்கார் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள், அதை காப்பாற்ற வேண்டும் என்று தான் நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் தான் இந்த போராட்டமானது அறிவிச்சிருக்கோம். அரசாங்கம் நிச்சயமாக உதவி பண்ணுவாங்க அப்படி நாம் நினைக்கிறோம். இருந்தால் கூட அவங்க மத்தியில் இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டமானது நடத்துறதுக்கான அனுமதி கேட்டிருக்கோம். இந்த அரசாங்கம் அதை எப்படியாவது இதை ஒடுக்கணும் அப்படின்னு நினச்சி தடை செஞ்சுருக்காங்க.
இல்லாட்டி போராட்டம் நடக்கும் கண்டிப்பா.
நீதிமன்றம் சென்றிருக்கோம். அநேகமாக நீதிமன்றம் வந்து நமக்கு அனுமதி கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
நீதிமன்ற அனுமதி மறுக்கப்பட்டதுல
பார்ப்போம். அப்புறம் வந்து நிர்வாகக்குழு யோசனை பண்ணுவோம் என்ன பண்ணலான்னு. தொடர்ந்து இந்து முன்னணி போராட்ட இயக்கம் இந்துக்களுக்காக தொடர்ந்து போராடுவோம். நீதிமன்றம் என்ன சொல்லுதோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு செய்யும். வேற என்ன சொன்ன?
இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னது வந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்குது, பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி எல்லாம் சொன்னீங்க. இன்னும் டேட்டா இல்லைன்ற மாதிரியும் சொல்றீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்றீங்க.
இல்லை, நிறைய வந்து வாட்ஸ்அப்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு டேட்டா கேட்குறீங்க, எவ்வளோ எண்ணிக்கைன்னு கேட்குறீங்க, அது நமக்கு தெரியல. சம்பவம் நடந்திருக்கு, நிறைய வந்துருக்கு வாட்ஸ்அப்லலாம். அதெல்லாம் வேணா கூட உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சுட்றோம். எவ்வளோ எண்ணிக்கைங்க நமக்கு தெரியல, எவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சரியா தெரியும்.
வாட்ஸ்அப்ல வரது பார்த்தா பரவலான ஒரு தாக்குதல் மாதிரி தெரியுது. ஆனா குறிப்பா நீங்க இந்துக்களை மட்டுமே குறி வச்சு தாக்குறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய
இந்துக்கள் மாத்திரம் தாக்குறாங்க. அங்க இருக்க இந்துக்கள்லாம் பொண்ணு சேர்ந்து போராட்டம் அங்கே பண்ணியிருக்காங்களே, இந்துக்கள் தான் போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஐநா கண்டிச்சிருக்கு, ஐநா சபை கண்டிச்சிருக்குது, அமெரிக்காவில் வந்து கண்டிச்சிருக்குது, லண்டன்ல பேரணி நடத்தியிருக்காங்க. இந்துக்களுக்காக தான் அங்கே நடத்திருக்காங்க.
கிடைக்கக்குள்ள நடவடிக்கைகள் என்னவா இருக்கு?
மத்திய சர்க்கார் வற்புறுத்தி இருக்கா, அவங்கள மத்திய சர்க்காரில் வந்து ஜனாதிபதியும் பிரதமரையும் சந்திச்சு சொல்லலாம்னு அதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
இப்ப அங்க சுச்சுவேஷன் வந்து அங்க சரியில்லை. எல்லா விஷயம் வந்துட்டு ஆல்ரெடி சூழ்நிலை சரியில்லாத இருக்குது. இந்த நிலையில வந்துட்டு இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுன்ற மாதிரி இருக்கு.
இல்லை, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். மத்திய சர்க்கார் வந்து வற்புறுத்தணும். ஐநா சபை மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச படையை அங்கே நிறுத்தணும், அங்கே அமைதி ஏற்படுத்தணும். அந்த இதுக்கு வெளிநாட்டு சதி இருக்குன்னா அந்த அம்மா இன்னைக்கு அந்த நாட்டினுடைய பழைய பிரதமர் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஒரு பிரதமரே அந்த நாட்டில் இருக்க முடியல அப்படின்னா எந்த அளவுக்கு அங்கே மோசமாக போய் சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குதுங்கிறது கவலைப்பட வேண்டியது இருக்குது. இது இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அதை பற்றி கவலைப்படணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம்.
ரெண்டு நாடுகளுக்கு நல்ல ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையே நல்ல ஒரு நட்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்துச்சு இப்போ வரைக்கும்.
மத்திய அரசு வந்து அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டாங்க.
பிரச்சனையே அதுதான், நட்பாக இருக்கிறது தான் பிரச்சனை. இப்போ அங்கேயும் எப்படி இங்கே பயங்கரவாத செயல் இருக்கோ அங்கேயும் அது மாதிரி இருக்குது. இந்தியாவோட நட்பாக இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதுதான் இந்த பிரச்சனை.
ஆனா மத்திய அரசு வந்து போதுமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க.
எடுக்கணும் பத்தாதுங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை.
அங்க ஷேக் ஹசீனாக்கு வந்து இந்தியாவில வந்துட்டு அடைக்கலம் கொடுத்திருக்கிறத வந்துட்டு எப்படி பாக்குறீங்க நீங்க? அது வந்து முறையா இருக்குமா? அவங்களே வந்து சொல்றாங்க இது நம்மளுடைய இரு நாட்டு உறவுகளை வந்து பாதிக்கும்னு சொல்லி அங்க இருக்கிற அமைப்புகள் சொல்லியிருக்கு.
இல்லை, நமக்கு இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது இந்த அம்மாவுடைய அப்பா முஜிபுர் ரஹ்மான் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு தான் அந்த நாட்டை ரெண்டாக உடைச்சு அவர் வந்து ஒரு தேச சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி அவர் அமைச்சிருந்தார். அங்கே பயங்கரவாதியால் அவர் படுகொலை செய்யப்பட்டு அந்த பின்னாடி இந்த அம்மா வந்து ஒரு பத்தாண்டுகளாக ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்தியாவோட நல்லா உறவு இருந்திருக்காங்க. அதனால் அடைக்கலம் கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நாம் நினைக்கிறோம்.